உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆலயம் பக்தி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்களுடன் நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம என்னென்ன ராசிகளுக்கு என்னென்னமான பலன்கள் இருக்க போகுதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாருக்கு சாதகம், யார் யாருக்கு பாதகங்கள் இருக்க போகுது, பன்னிரெண்டு ராசிக்கும் ஆரோக்கியம், தொழில், நிதிநிலை, குடும்ப வாழ்வு, காதல், திருமணம், ஆன்மீக பயணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறோம். யாருக்கு வளர்ச்சி, யாருக்கு தளர்ச்சி, யாருக்கு துவக்கம், யாருக்கு முடிவு, யாருக்கு சோதனைகள், யாருக்கு சாதனைகள், யாருக்கு வெற்றி படிக்கட்டை ஏறுவாங்க, யாரு தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க, யாருக்கு விரைவில் திருமணம் நடக்கும், யாருக்கு காதல் கைகூடும், யாருக்கு புத்திர பாக்கியங்கள்லாம் அமைய போகுதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேலையிலே போயிட்டுருக்கோம், daily nine to five job பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாமா, ஒரு ஏர்டர்பிரனர்ஸாக ஆகலாமான்றதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, அந்த தொழில் முனைவோராக நம்ம இருப்போமா, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, வியாபாரம் அபிவிருத்தி ஆகுமா, நம்முடைய பிரான்ச்சை வேறு இடத்துல கொண்டு போகலாமா அப்படின்ட்டு யோசிக்கிற வியாபாரிகளுக்கும், நிலம், லேண்ட், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம நிலத்தை வாங்கி போட்டு விற்காத இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விற்குமா அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு முதலாளிகளுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பங்குச்சந்தையில் போட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் எதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெரிய லாபங்கள் தரலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்மளுக்கு நிறைய லாபங்கள் வருமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் நடக்க போகுதா, நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உடம்பு ரொம்ப படுத்துடுச்சு, ஹாஸ்பிட்டல், மருந்து செலவு, தூங்கி எழுந்து தூ தூங்க போனால் மருந்து மாத்திரையோடு இருந்த நம்முடைய வாழ்க்கை இப்போது எந்த விதமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்மளுக்கு ஆரோக்கியம் இருக்குமா, சேமிச்சு பணம் எல்லாமே கரைஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக நம்ம சேமிக்கணும் அப்படின்ட்டு யார் யார் ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு சேமிப்புகள் கைகூடுமா? கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஷ்டம சனி, ஏழரை சனி, பாத சனி, எல்லா விதமான சனி பகவான் வந்து நமக்கு ரொம்ப கடன் தொல்லையை கொடுத்தார். அந்த கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா கடன் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவோமா? நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய பொன்னான காலமாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னி லக்னத்தில் பிறக்குது. கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன். அந்த புத பகவான் நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த தனுசு வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீடான குருவனுடைய வீடு, அது புதனினுடைய வீடு, அதாவது மிதுன வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கார். குருவை புதன் பார்க்க, புதனை குரு பார்க்க கோடி நன்மைகள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, நான்காம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த நான்கு கிரகங்களும் குரு பகவானை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். எல்லாருக்கும் பல நன்மைகள் நிச்சயமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுகள் நிச்சயமா வாரி வழங்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த சேனல்ல பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு, ரோகிணி, மிருகசிரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களை கொண்ட ரிஷப ராசி நேயர்களே, வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிக பெரிய மாற்றத்தினை கொடுக்க போகிறது. ஆம், உங்களுக்கு மகிழ்ச்சி, குதூகலம் அனைத்தும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதனால் தொட்டது அனைத்திலும் லாபம் கிட்டும். வேலை, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் பல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க இருக்கிறது. மேலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் மூலம் ஆதாயங்கள் இருக்கும். குரு பகவான் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் வீடான தைரிய வீரிய ஸ்தானத்தில் மாறுவதால் எந்த ஒரு காரியத்திலும் சற்று நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. அனைவரிடத்திலும் பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பழக வேண்டும். அது மட்டுமல்ல, குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் வீட்டினை பார்ப்பதினால் வம்பு, வழக்கு, கோர்ட் கேஸ் ஆகியவை உங்களுக்கு நிச்சயமாக சாதகமாக அமையும். திருமணத்தில் ஏற்பட்ட மன கசப்புகள், பல பேர் விவாகரத்துக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்க நிச்சயமாக உங்களுக்கு இந்த விவாகரத்து கிடைத்து மறுமணமும் நிச்சயமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் உங்களுடைய தாயாரின் உடல் நிலையில் சற்று அக்கறை காட்டுவது அவசியம். ஏனென்றால் தாய்க்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சூரியனுடைய வீட்டிலே கேது இருப்பதனால் தந்தை வழி மற்றும் தாய் வழி உறவுகளால் ஒரு சில மன கசப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே நீங்கள் சற்று பொறுமையோடனும் நிதானத்துடனும் இருந்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பூமி, மனை வாங்குவதற்கான யோகங்கள் இருக்கிறது. மேலும் மாணவர்கள் படிப்பினிலே சற்று கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். வேலை உத்தியோகத்தில் உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் பிரயாணங்கள், ப்ரமோஷன், இடமாற்றம், இலாக்கா மாற்றம் போன்றவை உங்களுக்கு பல விதமான ஆனுகூல்யத்தை தர இருக்கிறது. தொழில் வியாபாரம். தொழிலில் ஆரம்பத்தில் தேக்கம் இருந்தாலும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நிச்சயமாக தொழிலிலே லாபம், வியாபார விஸ்தரிப்பு, புதிய முதலீடுகள் போன்றவற்றை செய்வீர்கள். பங்குச்சந்தை, ஸ்பெகுலேஷன் போன்றவை உங்களுக்கு நிச்சயமாக லாபத்தை தரும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செய்து வைத்துக் கொண்டிருந்த முதலீடுகளில் பெரிய லாபம் இல்லாமல் இருந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் பல லாபத்தை பன்மடங்காக தர இருக்கிறார். மேலும் குரு பகவான் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மாறி உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் வியாபாரத்தில் தங்கு தடையின்றி லாபங்கள் வந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயிலுக்கு சென்று ரங்கநாயகி நாச்சியாரை வழிபடுதல், மேற்றும் மேலும் அஷ்டலக்ஷ்மி கோயில்களுக்கு சென்று அஷ்டலக்ஷ்மியை வழிபட்டு கடல் சமுத்திரத்திலே ஸ்நானம் செய்து வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான மன சஞ்சலங்கள் அனைத்தும் தீரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்க போகிறது. உங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நற்பலன்களே அமையும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.